நீங்கள் எத்தனை வாட்டி குசு விடுவீங்க ஒரு நாளையில்? குசுவே விட மாட்டீங்களா? அப்போ அது நல்லதில்லை. இது செரிமானம் மெதுவாக இருக்கனால இருக்கலாம், அடைப்பு இருக்கனால கூட இருக்கலாம். ஒன்றுலேருந்து அஞ்சு வாட்டி விடுவீங்கன்னா அப்போ உங்களுக்கு நிறைய நார்ச்சத்து இருக்க உணவு, நிறைய தண்ணி, இன்னும் உடம்புக்கு அசைவு தேவைன்னு அர்த்தம். ஆறுலேருந்து பத்து வாட்டி விடுவீங்கன்னா இதுவும் கம்மி தான். ஆனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத வரைக்கும் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. பத்துலேருந்து இருபது வாட்டி விடுறீங்கன்னா கங்க்ராட்ஸ், இதுதான் நார்மல்னு சொல்லுவோம். உங்கள் செரிமானம் ரொம்ப நல்லாவே நடந்துட்டுருக்கு. இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பது வாட்டி விடுவீங்கன்னா இது இன்னும் நீங்கள் ரொம்ப அதிகமான நார்ச்சத்து இருக்க உணவு, அதாவது பீன்ஸு, பாட்டிலில் இருக்க ஜூஸஸ், பால் பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஆனால் ரொம்ப கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. முப்பத்தி ஒன்றுலேருந்து ஐம்பது வாட்டி விடுறீங்கன்னா உங்கள் குடல் வந்து கொஞ்சம் தவிச்சிட்டு இருக்கு, அதனால வீக்கமோ வயிறு வலியோ இருந்தால் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. ஐம்பத்தி ஒன்றுலேருந்து எழுபது வாட்டி விடுறீங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. நீங்கள் சாப்பிட்ற உணவை பொறுத்துக்க முடியாமல் உங்கள் குடல் வந்து ஏற்றத்தாழ்வாகி வரலாம், இல்லைன்னா ஸ்ட்ரெஸ்னால கூட இருக்கலாம். எழுபது வாட்டி விடுறீங்கன்னா இது வந்து ஒரு பெரிய சிகப்பு கொடி, சீரியஸான செரிமான பிரச்சனை. நீங்கள் கண்டிப்பாக டாக்டரை போய் பார்த்தாகணும். பொய் சொல்லாமல் உண்மையை நீங்கள் எத்தனை வாட்டி ட்ரிக் விடுவீங்க அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லிருங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு Kattu Kathai ஸ்டோரி சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணி.